இங்க இந்த மயக்கம் மயக்கப்பட்டே கீழே விழுந்துடுறேன் இதை பார்த்தா இருந்த பொண்ணுங்க அந்த ஆளை எடுக்கிறாங்க பார்த்தாவும் இறந்து போய் கிடக்குறான் இதை பார்த்த இவங்களும் பயந்து போயிட்டு இவரை எப்படியாவது காப்பாத்தணும்னு சொல்லிட்டு அவருக்கு மூச்சு கொடுக்க பாக்குறதுக்காக அவரோட சட்டையை கட்டும் போது உள்ள கோல்டு பிஸ்கட் இருக்கதை பாக்குறாங்க இதை பார்த்த இவங்களும் உடனே இந்த ஆளை தூக்கிட்டு ஹாஸ்பிடலுக்கு கொண்டு போக பார்க்கும்போது அதுல ஒரு லேடி அந்த கோல்டு பிஸ்கட்டை நம்மளே எடுத்துக்கோன்னு சொல்றாங்க இதனால பாத்தீங்கன்னா அவங்க மூணு பேரை சேர்ந்து இந்த கோல்ட நம்மளே எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு அந்த கோல்டெல்லாம் எடுத்துட்டு பணத்தை மட்டும் போய் ஹாஸ்பிட்டல்ல குடுத்துடுறாங்க அதுக்கப்புறமா அந்த கோல்டெல்லாம் எப்படி பணமா மாத்துறதுன்னு சொல்லி ஜோசனை

பிளாஸ்டிக் கவர் பண்ணி நிறைய கோல்ட் சாக்லேட் ரெடி பண்ணி அதெல்லாம் லக்கேஜ்ல வச்சு எடுத்துட்டு வராங்க இத பார்த்த அங்க இருந்த செக்யூரிட்டி சந்தேகப்பட்டு அந்த லக்கேஜ் செக் பண்ணும்போது அதுல சாக்லேட் இருக்கு இத பார்த்த அந்த லேடிய சாக்லேட் தானா சொல்லிட்டு இவங்க மூணு பேரும் அனுப்பிடுறாங்க அதுக்கு அப்புறமா அந்த கோல்ட் பேப்பரை வச்சு அதுல வந்து பணத்தை வச்சு இவங்களுக்கு பிடிச்ச Dress எல்லாம் வாங்குறாங்க அதுக்கு அப்புறமா பார்ட்டி எல்லாம் பண்ணிட்டு ஒரு பெரிய சரக்கு பாட்டில வாங்கிட்டு நடந்து வரும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா உங்க கூட வேலை செய்யற ஒரு பொண்ணு வந்து பாத்துறா அதுக்கு அப்புறம் இந்த விஷயத்தையும் அவங்க வேலை செய்யற இடத்துல போய் சொல்லிறா இப்படி அடுத்த நாளாவது உங்க வழக்கம் போல அந்த கோல்டு சாக்லேட் வச்சு பக்கேஜ்ல கொண்டு வரும்போது அந்த செக்யூரிட்டி லேடி இவங்களோட ரூம்ல இருக்க டஸ்ட்பின் பார்க்கும்போது அதுல ஒரு சாக்லேட் இருக்கு இதை பார்த்து லேடிக்கும் சந்தேகம் வருது அதுக்கப்புறமா மேனேஜர் சொல்றாங்க இந்த பொண்ணை பார்த்தா எனக்கு சந்தேகமா இருக்கு சாக்லேட் குள்ள எதையோ கடத்துறாங்கன்னு சொல்லிட்டு இவங்க மூணு பேரையும் கூட்டிட்டு வந்து விசாரணை பண்றாங்க அதுக்கப்புறமா அவங்க வச்சிருந்த அந்த சாக்லேட் எடுத்து இந்த லேடி இதுக்குள்ள தானே கஞ்சா வச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு அந்த சாக்லேட்டை கிடைக்கிறாங்க பார்த்தா அது தனி சாக்லேட் தான் அதுக்கப்புறம் அந்த சாக்லேட் சாப்பிட்டு பார்த்தா அங்க இருந்து ஒரு லேடியும் இது வெறும் சாக்லேட் தான் சொல்றாங்க இதனால அந்த லேடி கோவப்பட்டு ஏதோ பண்றீங்கன்னா கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொல்லி சைக்கோ தெரியுமா அங்க இருந்து எல்லா சாக்லேட்டையும் அடிச்சு நொறுக்குறாங்க இதனால அங்க வந்து ஆபீசர் மாதிரி நீங்க பண்ணிக்கிறீங்க சும்மா அவங்க மூணு பேரை வச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு அவங்க மூணு பேரையுமே அனுப்பிடுறாங்க அதுக்கப்புறமா அந்த கோல்டு சாக்லேட் எல்லாத்தையும் விட்டு அதுல வந்த பணத்தை வச்சு இவங்க ரொம்ப பணக்காரங்களா மாறிடுறாங்க